எல்லா பிரச்சனைக்கும் வந்து நம்ம முதல்ல ஜாதகம் பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு இயல்பா தோன்றுது. ஆனா எனக்கு வந்து சமீபத்துல ஒரு தோன்றுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா பிறந்த நேரம் தெரியாது, இடம் தெரியாது, இதெல்லாம் சரியா தெரியாதப்போ அவங்க ஜாதகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
ஜாதகம் பிறந்த ஜாதகம் இல்லை, அது அதை வந்து நாங்கள் நஷ்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ஜோதிஷத்தில் நஷ்ட ஜாதகம்னா தொலைந்து போன ஜாதகம், நஷ்டமாயிடுச்சு, அவங்ககிட்ட ஜாதகம் கிடையாது.
ம். ம். கிடையாது.
அப்போது அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும்.
ம், ம்.
மைல் ஸ்டோன் இந்த லைஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அதை வந்து பார்த்துட்டு அது எந்தெந்த பீரியடில் அப்படின்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுப்போம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து அப்போ ஒரு பிரஷ்னம்னு ஒன்று போடுவோம்.
ஓகே.
அந்த பிரஷ்னத்தை போட்டுட்டு அதில் ஒரு கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி இந்த டைமுக்கு இது கரெக்டாக ஒத்து வருதா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட அக்யூரேட்டாக அவங்களோட ஜாதகத்தை நம்மளால் கணிக்க முடியும், நிச்சயமாக பண்ண முடியும்.
ம். ஓகே.
ஒன்ஸ் அவங்களோட ஜனன ஜாதகத்தை கணிச்சதுக்கப்புறம் தென் நம்ம ரெகுலராக பார்க்குற மாதிரியாக ஜாதகம் பார்க்கலாம்.